நீங்கள் பார்த்துக் கொண்டிருப்பது நியூஸ் முப்பது.
வணக்கம். சாலையை சீரமைக்க கோரி சுரண்டை பாஜக நாற்று நடும் போராட்டம். தென்காசி மாவட்டம் சுரண்டை நகராட்சி இருபதாவது வார்டு அழகாபுரிப்பட்டினம் எட்டாவது தெருவில் வாறுகால் கட்டுவதற்கு சாலையை தோண்டி கடந்த ஆறு மாத காலமாக மக்கள் நடந்து செல்வதற்கும் வாகனங்கள் போக்குவரத்திற்கும் இடையூறாக இருந்தும் விபத்துகளும் நடந்து வருகிறது. பலமுறை நகராட்சி நிர்வாகத்தை தொடர்பு கொண்டு பாரதிய ஜனதா கட்சியின் சார்பாக மனு கொடுத்தும் விரைவில் சாலை போடாவிட்டால் ஆர்ப்பாட்டம் நடைபெறும் என்று அறிவிக்கப்பட்டது. பொதுமக்களின் நலனை கண்டு கொள்ளாமல் நகராட்சி நிர்வாகம் தொடர்ந்து இருந்து கொண்டு வந்தது. இதனை அடுத்து சுரண்டை நகர பாரதிய ஜனதா கட்சியின் சார்பில் பொதுமக்களுடன் சேர்ந்து நாற்று நடும் போராட்டம் நகர தலைவர் இல கணேசன் அவர்கள் தலைமையில் நடைபெற்றது. போராட்டத்தில் மாவட்ட செயலாளர் அருணாச்சலம் அவர்கள், முன்னாள் மாவட்ட ஓபிசி அணி துணைத் தலைவர் கே ஏ ஐயப்பன், மாவட்ட விவசாய அணி செயலாளர் முத்துக்குமார், சுற்றுச்சூழல் பிரிவு மாவட்ட தலைவர் சு மு முருகன், நகர பொருளாளர் முருகேசன், நகர செயலாளர் யோகராஜன், நகர விருந்தோம்பல் பிரிவு ரோமன் அழகுசுந்தரம், ஓபிசி அணி நகர தலைவர் சக்தி கிளை நிர்வாகிகள் மற்றும் பொதுமக்களும் கலந்து கொண்டார்கள். நியூஸ் முப்பது செய்திகளுக்காக தென்காசி மாவட்டத்திலிருந்து கோவிந்தராஜ் மற்றும் ஐயம்மாள்.
நகராட்சி சுரண்டை நகராட்சியிலே பல்வேறு அரசு நலத்திட்டங்கள் வந்தும் சுரண்டை நகராட்சியானது சரியாக செயல்படாமல் உள்ளது. உடனடியாக இந்த இருபதாம் வார்டு மட்டுமல்ல, சுரண்டையில் இருக்கின்ற இருபத்தி ஏழு வார்டுகளிலும் பொதுமக்களின் அடிப்படை வசதிகளை செய்து தர கோரி மற்றும் குறிப்பாக இந்த இருபதாம் வார்டு எட்டாவது தெரு அழகு பார்வதி அம்மன் கோவில் மேற்புறம் உள்ள தெருவில் கடந்த பல மாதங்களாக இந்த சாலை மக்கள் செல்ல முடியாதபடி உள்ளது. இதை உடனடியாக நகராட்சி நிர்வாகமானது சரி செய்து தர சுரண்டை நகர பாரதிய ஜனதா கட்சி நகர தலைவர் தலைமையிலே நாற்று நடும் போராட்டம் அறிவித்து இன்று அந்த திட்டத்தை இந்த நகராட்சி உடனடியாக இதை கண்டுகொள்ளவில்லை என்று சொன்னால் சுரண்டை நகர பாரதிய ஜனதா கட்சியின் சார்பாக நகராட்சியை கண்டித்து சுரண்டை நகராட்சி முன்பு கழுதைக்கு மனு கொடுக்கும் போராட்டம் விரைவில் அறிவிக்கப்படும் என்று சொல்லி கேட்டுக்கொள்கிறோம். பாரத் மாதா கி பாரதிய ஜனதா கட்சி, பாரத பிரதமர் நரேந்திர மோடி. கண்டிக்கிறோம், கண்டிக்கிறோம், சுரண்டை நகராட்சியை கண்டிக்கிறோம்.
கண்டிக்கிறோம், கண்டிக்கிறோம். சுரண்டை நகராட்சியை கண்டிக்கிறோம்.
பாரத் மாதா கி.